ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. என்னடா சிரிச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்பீங்க. எதுக்கு சிரிக்கீங்க கேட்பீங்க. என்ன செய்ய, நம்ம பொழப்பு வந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் சிரிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், அச்சா பாபாவே சிரிச்சிட்டாங்க. இப்போ என் மாமா என் கூட தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லையாம்மா, அதனால வந்திருக்காரு. அப்புறம் அந்த இது ஓட்டு வேறு, எலெக்ஷன் வேறு கிட்ட வந்துட்டுருக்குல்ல, அதுக்கு வந்து எங்கள் மாமனார் வந்து இந்த இது ஆதார் கார்டும் ஃபோட்டோ அதெல்லாம் இப்போ கேட்காங்களாம்மா ஓட்டு போடுறதுக்கு. ஓட்டு போடுறதுக்குன்னு இல்லை, அந்த ஸ்லிப்பு வரும்ல, ஓட்டு ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு தானே நம்ம ஓட்டு போட முடியும். அதுக்கு எல்லாமே கேட்டுட்ருக்காங்க. என்கிட்டயும் எங்கள் அப்பா சொன்னாங்க. எனக்கு எந்த மாதிரி கேட்டாங்கன்னா, ஆதார் கார்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. அப்புறம் அந்த இது ஓட்டு ஐடி ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. நான் இன்னும் அனுப்பலை, இனி தான் அனுப்பணும். அப்படியே இங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்க தெரியல, வேணாம் அப்படின்ட்டாங்க. நான்லாம் போகமாட்டேன், நான் எப்போ நல்லா இருக்கனோ அப்போ தான் நான் போவேன் ஓட்டு போட அப்படின்ட்டாங்க. நான் ஓட்டு போடுறதுக்கு தான் நான் சரி ஃபோட்டோ எடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வேறு இல்லாமல் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் வந்திருக்காங்க. அப்புறம் நான் கேட்டேன், நீங்கள் ஊருக்கு போவீங்களா, சரி வாங்க ஒன்றா போயிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டேன். நான்லாம் வரல, அப்போது ஓட்டு போட நீங்கள் போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி நீங்கள் போகாதன்னா நான் எதுக்கு போகணும், தேவையில்லாமல் எதுக்கு நான் அங்கே போய் கொடுத்துட்ருக்கணும், நீங்களே போக மாட்டேன்ட்டீங்க, அப்போ நான் எதுக்கு கொடுத்துட்ருக்கணும்னு சொல்லி இங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த வீடு விஷயமா கேட்டீங்க. வீடு வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னு கேட்டீங்க. ஆமாங்க, உண்மைதாங்க. அதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இது கண்டென்ட்டுக்காக இந்த வீடியோ போட்டிருக்காங்க. கண்டென்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. நான் பொய்யா ஒரு விஷயத்த நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே அந்த இது இருக்க தான் செய்யுது. நான் இன்னும் 4000 பாக்கி இருக்குது. நான் வாடகை கொடுத்துட்டேன்னு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். கொடுக்கலங்க. நான் கொடுக்காம சரி நம்மளை காலி பண்ண சொல்கிறாங்கல்ல, எப்படி 2 மாதத்துக்கு வாடகை இருக்குது, ஒரு மாதத்துக்கு கொடுத்தாலும் இன்னொரு மாதம் கேட்க தான் போகிறாங்க. எதுக்கு நம்ம அட்வான்ஸே அடுத்த மாதம் தான் தருவேன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்கல. இன்னும் பாக்கி எவ்வளோ நிற்கிதுன்னா அட்வான்ஸ் வந்து 4000 நிற்கிதுங்க.
நம்ம நாளைக்கு கேட்டு பார்க்கணும். நாளைக்கு தான் 15ஆந்தேதி. நாளைக்கு தான் கேட்டு பார்க்கணும். அட்வான்ஸ் கொடுங்க, நீங்கள் எப்போவுமே கொடுத்துருங்க, நாங்கள் காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான் அது பிரகாரம் நடக்கும். அப்பாக்கிட்டேயும் நேற்று சொன்னேன், இந்த மாதிரி 15ஆந்தேதி தான்ப்பா வருது வாடகை கொடுக்குறது அப்படின்னு சொன்னேன். பணம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. 4000 நிற்கும், அப்போ அந்த பணத்தை வாங்கிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா சொன்னாங்க. இவங்க தருவாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம கேட்டு பார்க்கணும். கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு அதன் பிரகாரமாக தான் முடிவெடுத்து இது பண்ண முடியும். எதுவும் பொய் இல்லைங்க, எனக்கு பொய் சொல்ல அவசியமும் இல்லை. என் மாமா இங்கே தான் இருக்காங்க, பாருங்க, இந்த இருக்காங்களா? அப்புறம் என்ன நடக்குதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய நல்ல ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கானை அமுத்தி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன் டல்லாக பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒத்த தலைவலி, இந்த சைடு மட்டும் வலிக்குது, அதனால தான் டல்லாக, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.